நம்முடைய தேவன் பேசுகிற சுபாவம் உடையவர். அப்படியானா பாஸ்டர் நிறைய பேர் சொல்கிறாங்க, கர்த்தர் பேசினார், நாங்கள் கேட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ நாட்கள் சபைக்கு போய் உட்காந்து மெசேஜ் கேட்குறது மட்டும்தான் செஞ்சுட்டு வந்தோம், எங்களுக்கு கர்த்தர் நேரடியாகவே பேசலையே, அவர் எத்தனை விதங்களில் எங்கள்கிட்ட பேசுவார்? சிலர் கேட்குறாங்க, தேவன் ஏன் எங்கள்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு? அது எல்லாமே நம்ம கொஞ்சம் குறிப்பாக சுருக்கமாக இந்த வசனங்களில் நம்ம தியானிக்கலாம். இந்த செய்திக்கு ஆதாரமாக நம்ம எடுத்துக்கொள்கிற வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். வானங்களே செவி கொடுங்கள், நான் பேசுவேன், பூமியே என் வாய்மொழியை கேட்பாயாக. அப்ப தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு பேசுகிறார். ஆதாம்கிட்ட பேசினார்ல, ஆதாமே நீ எங்க இருக்கிறாய் என்று கேட்டார். அப்போல்லாம் நம்ம தேவன் பேசுகிறவர். அவருடைய மொழி ரொம்ப ஆச்சரியம். அவர் படைத்த தன்னுடைய சிருஷ்டிகளுக்கு அவருடைய மொழிகள் தெரியும். ஏசாயா அவ்வளோ சொல்லுவார், பரியாச உதடுகளாலும் அந்நிய பாஷையினாலும் நான் இந்த ஜனத்தோடு பேசுவேன். நீ என்கிட்ட பேசுப்பா. இன்னைக்கு நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்கணும். நம்ம கர்த்தர் இருக்கார்லங்க, அவர் பெண்மான்களை ஈனச் செய்கிற வார்த்தையை பேசுவார். காதேஸ் வனாந்திரத்தை அதிரச் செய்கிற வார்த்தையை பேசுவார். ஒருவேளை இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியமும் புதுசாக உருவாகி வரலன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறேன், நம்ம ஆராதிக்கிற தேவன் யெகோவா ஒசேனு, அவர் உருவாக்கும் கர்த்தர். ஒரு வார்த்தையை சொன்னார்னா அந்த வார்த்தை சிருஷ்டிக்கிற வார்த்தையாக அது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? அப்போன்னா நம்ம செய்திக்குள்ளே போவோம். தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசுவார். முதல்ல தேவன் தன்னுடைய பிள்ளைகளோடு எப்படி பேசுவார்னா ஜெபத்தின் மூலமாய் பேசுவார். என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். நீங்கள் இங்கிருந்து கர்த்தரை நோக்கி பேசுகிறப்ப, பாஸ்டர் ஏன் வாய்ஸ் எப்படி பாஸ்டர் கேட்கும் அப்படின்னு கேட்டால், முதல் முதல்ல ரேடியோவை கண்டுபிடிச்சாங்கல்லப்பா. எங்கேயோ இருந்து ஒரு மனுஷன் பேசுகிறத ஒலி அலைகளை கொடுத்து ஒரு சின்ன பெட்டிக்குள்ளே அந்த சத்தத்தை கேட்குறப்ப ஜனங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ தான் அதை கண்டுபிடிச்ச அறிவியல் விஞ்ஞானி சொன்னார், எங்கேயோ ஒளிபரப்பு பண்ணுறது எங்கேயோ இருக்கிற மனுஷன் கேட்க முடியும்னா, நான் இங்கிருந்து பண்ணுற என் சத்தத்தை இந்த ஃப்ரீக்குவன்சி நான் கூப்பிடுறது உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு கர்த்தர் சமீபத்தில் இருக்கிறார். தம்மை தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் தேவன் ரொம்ப சமீபமாக வந்துடுறார். ஆமென். உற்சாகமாக இருக்குல்ல? அப்போ நீங்கள் ஜெபன்றது உங்கள் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். இதுதான் ஃபஸ்ட்டு. காதுகளை உண்டாக்கினவர் கேளாதிருப்பாரோ? அப்போனா நீங்கள் சத்தத்தை கொடுக்கும்போது கண்டிப்பாக கேட்பார். ஆகாருடைய குழந்தை அழுதுச்சு, அதை கர்த்தர் கேட்டார். ஆகாரே ஆகாரே என்ன சம்பவித்தது? அங்கே போட்டிருக்கோம் வசனம், பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். என்ன அது அப்படியா கத்துச்சு? இங்கேருந்து ஒரு சின்ன அந்த குழந்தையோட அழுகுரலை தேவன் கேட்டார்.
உடனே தண்ணீர் துறவை திறந்து கொடுத்தார். ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் பேசுவார். குறிப்பு ரொம்ப முக்கியமாக ஒன்று, நீங்கள் முழங்கால் போட்ட உடனே உங்கள் சொந்த அறிவு பேசும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், கவனச்சிதறல்கள் கண்டிப்பாக ஜெபத்தில் வரத்தான் செய்யும். அப்படி வரும்போது முதல்ல என்ன தோணுமே போயிட்டு ஏதோ மளிகை கடையில் போய் லிஸ்ட்டு கொடுத்த மாதிரி கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. வாய்ப்பாடு ஒப்பிக்கிற மாதிரி 1 2 2 2 4 2 6 அப்படி அப்படியே கீழே விழுந்த பிளேட் மாதிரி திரும்ப திரும்ப அதே பேசுறது ஜெபம் அல்ல. அங்கே போய் ஜெபத்தில் உட்காந்த உடனே உங்கள் கவனச்சிதறல்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்க. உங்களோட சிந்தனைகளை நல்லா கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டு நான் பேசும்பொழுது கர்த்தர் என் பேச்சை கேட்குறாரு அப்படின்ற உணர்வு வர்ற வரைக்கும் நல்லா கருத்தாக ஜெபிக்கணும். ஆவியோடு ஜெபிக்கலாம், கருத்தோடு ஜெபிக்கலாம், ஆனால் உண்மையாக ஜெபிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த உண்மையாய் ஃபெய்த்ஃபுல்னஸ். நான் கர்த்தர்ட்ட கூப்பிட்டா கர்த்தர் உடனே நான் பண்ணுற ஜெபத்துக்கு இன்றைக்கி ஆமேன் பரலோகத்தில் இருக்கிற தேவன் சொல்லுவார் அப்படின்ற நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். சொந்த அறிவும் பேசும். நீங்கள் ஜெபம் பண்ண முழங்கால் போட்ட உடனே பிசாசும் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு மற்றவர்கள் பேசின வார்த்தைகள்லாம் மனசில் வந்து போகும். இதுக்கு மத்தியில் தேவ சத்தம் கேட்க முடியாது. அதனால தான் நீங்கள் அமர்ந்திருந்து அவர் தேவனென்று அறிந்து கொள்ளும்படி கொஞ்ச நேரம் உங்கள் இருதயத்தை அடக்கி அமர பண்ணி கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஜெபத்தில் உங்கள் ஆவியை பரிசுத்த ஆவியானவரோட நல்லா கனெக்ட் பண்ணுங்க.